முறையான தமிழ் கற்றலை வழங்க மழலையர் பள்ளிகளை உருவாக்கி தமிழை போதிக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை இல்லாமல் தமிழக அரசு இருப்பதாகவும், தமிழ் மொழி பாடம் கட்டாயம் என்கின்ற அரசாணை இருந்த பொழுதிலும் அதனை நடைமுறைப்படுத்துவதில் தமிழக அரசு சுணக்கமாக இருப்பதாக தமிழ் விடுதலை இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அம்பத்தூர் தாய் தமிழ் பள்ளியினுடைய தாளாளர் கலைமுதுவர் செந்தமிழ்வாணன் தெரிவித்துள்ளார். தமிழ் விடுதலை இயக்கத்தின் சார்பில் துறைதோறும் துறைதோறும் தமிழ் விடுதலை ஆக்கிட தமிழ்நாடு அரசும் அரசியல் சமூக தலைவர்களும் மக்களும் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. தமிழ் விடுதலை இயக்கத்தின் சார்பில் சென்னை எழும்பூர் அருங்காட்சியகம் எதிரில் அமைந்துள்ள இக்ஷா மையத்தில் திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மேழம் பதிமூன்றாம் நாள் காரி ஆங்கில தேதி ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி முதல் எட்டு முப்பது மணி வரை தமிழ் விடுதலை இயக்கத்தின் கருத்தரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஆய்வாளர் ரா சிங்காரவேலர் எழுதிய தமிழர் எழுச்சி கட்டுரைகள் என்ற நூல் வெளியிடப்பட்டது. தமிழ் விடுதலை இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அம்பத்தூர் தாய் தமிழ் பள்ளியினுடைய தாளாளர் கலைமுதுவர் செந்தமிழ்வாணன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். நான் ஒரு ஐஏஎஸ் அகாடமியினுடைய இயக்குனர் கவிஞர் தமிழ் இயலன் தமிழ் வழக்கறிஞர் பெறவனுடைய கலை இளவல் சட்டமுதுவர் வழக்கறிஞர் ஜான்சன் அவர்களும், இல்லங்கள் தோறும் இனிய திருமுறை திருச்சபையினுடைய நிறுவனர் செந்தமிழ் ஆகம அந்தனர் சிவ சிவ வடிவேலன் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். இன்றைய மாணவர்கள் தமிழில் போதிய புலமை இல்லாமல் இருப்பதற்கு காரணம் தமிழக அரசு மழலையர் பள்ளிகளை உருவாக்கி தமிழை கற்றுத்தர வேண்டும் என்கின்ற தெளிவில்லாமல் இருப்பதாகவும், தமிழ்நாட்டில் தமிழ் பாடம் கட்டாயம் என்கின்ற அரசாணை இருந்த பொழுதிலும் அதனை தமிழக அரசு நடைமுறைப்படுத்தவில்லை என கலைமுதுவர் செந்தமிழ்வாணன் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ் விடுதலை இயக்கத்தின் கருத்தரங்கம் ரெண்டு இன்று மாலை இக்ஷா மையத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதிலே துறைதோறும் துறைதோறும் தமிழ் விடுதலை ஆக்கிட தமிழ்நாட்டு அரசியல் சமூக தலைவர்களும் தமிழ்நாட்டு அரசும் மக்களும் என்ன செய்ய வேண்டும் என்ற தலைப்பிலே பேரறிஞர்கள் ஆய்வுரை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆட்சி மொழி தமிழாக இருக்க வேண்டும், கல்வி மொழி தமிழாக இருக்க வேண்டும், சட்ட மொழி தமிழாக இருக்க வேண்டும், வழிபாட்டு மொழி தமிழாக இருக்க வேண்டும் என்பதை அரசும் அரசியல் கட்சி தலைவர்களும் மக்களும் என்றைக்கு உணரப்போகிறார்கள் என்கின்ற கருத்தை முன்வைத்து பேரறிஞர்கள் இங்கே உரையாற்றியிருக்கிறார்கள். ஐயா தமிழ் இயலன் ஆட்சித்துறை பொறுத்து தமிழ்நாட்டிலே மக்கள் முன்னெடுக்க வேண்டும், நாம் தான் அதை வழிநடத்த வேண்டும் என்பதை விளக்கி கூறியிருக்கிறார். அதே போன்று சட்டத்துறையையும் தோமா சான்சன் அவர்கள் தமிழ்நாட்டு அரசு முனைப்பு காட்டி இப்பொழுது இயற்றப்பட்டிருக்கிற சட்டத்தையும் முன்வைத்து அதன் வழியாக சட்டத்தை நாம் கீழமை நீதிமன்றங்களிலாவது கொண்டு வர முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழ் வழிபாட்டுத் துறையிலும் தமிழை குடமுழுக்கோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். அது பூசை அறையில் நடைபெறவில்லை. இதையெல்லாம் சுட்டிக்காட்டி இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, முடிந்திருக்கிறது. அது மழலையர் பள்ளின்னு தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு திட்டம் இல்லை.
மழலையர் பள்ளி எங்க இருக்குன்னா தனியார் பள்ளிகள் மட்டும்தான் மழலையர் பாடத்தை நடத்துது. இவர்கள் அங்கன்வாடி பால்வாடியில மட்டும் இவங்க ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முறையான தமிழ் கற்றல் என்பது தொடக்கத்திலேயே இல்லை, தொடக்க பள்ளியிலேயே இல்லை. ஆங்கில வழி கல்வி நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க அரசு. தமிழ் வழி கல்வி என்பதும் தொடக்க பள்ளியில அருகி வருது. அப்படி இருக்கும் பொழுது அவங்களால பொது தேர்வுல தமிழை எதிர்கொள்ள முடியாமல் தான் திணறி நிற்கிறாங்க. தமிழ்நாட்டுல அரசாணையெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல தமிழ் ஒரு மொழி பாடம் சட்டமாக்க அது அரசாணையாக இருக்கு. அதை நடைமுறைப்படுத்துவதற்கோ வழிகாட்டுவதற்கோ தமிழ்நாடு அரசு இந்த வரையிலும் எந்த முயற்சியும் எடுக்கல. அதனாலதான் கன்னட பள்ளி, தெலுங்கு, மலையாளம், உருது இந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் தாய்மொழி தாய்மொழி கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள், தமிழை புறந்தள்ளி போயிட்டு போறாங்க. அவங்க கேட்கும் போது எங்களுக்கு பாடப்புத்தகம் கொடுக்கல, எங்களுக்கு வழிகாட்டுதல் செய்யல அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க பெற்றோர். சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்திலையும் தமிழ் கட்டாய பாடம்னு அரசாணை போட்டிருக்கிறாங்க, நடைமுறைக்கு கொண்டுட்டு வரல. நூல்கள்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. இப்பயும் வந்து மருத்துவத்துல வந்து நூறு நூல் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதை வந்து வர்ற கல்வி ஆண்டுல ஐந்தாண்டு படிப்பை மருத்துவ கல்லூரியில நாங்க தமிழ் வைக்க போறோம்னு அறிவிச்சிருக்காரு மா சுப்பிரமணியம். அதனுடைய நெறியாளர்களை சந்தித்து நாங்கள் பேசும் பொழுது மருத்துவர் கு கணேசன் என்ன சொன்னார்னா, நான் ரெண்டு நூல்களை எழுதி தமிழக அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறேன், அடுத்தடுத்த ஆண்டுகள்ல கண்டிப்பாக கொண்டுட்டு வருவதாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு படிநிலையில முன்னேறி இருக்கிறாங்க. முதல்ல வந்து அறவே இல்லாம இருந்தது. இப்ப பொறியியல்ல வந்து இயந்திரவியல்லையும் கட்டடவியல்லையும் இருக்கு. அதே போல படிநிலையில உயர்ந்திருக்கிறாங்க.
இந்த நிகழ்ச்சியில் துறைதோறும் துறைதோறும் தமிழ் விடுதலை ஆக்கிட தமிழ்நாடு அரசும் அரசியல் சமூக தலைவர்களும் மக்களும் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற கருத்தரங்கு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் இளைஞர்களும் இளம்பெண்களும் தமிழ் ஆர்வலர்களும் தமிழ் அறிஞர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.